ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி சுண்டைக்காயை வச்சு பண்ண போகிறோம். சுண்டைக்காயில் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். சுண்டைக்காயை வந்து சாப்பிட்றனால ப்ளட் ப்ரெஷர், சுகர் இருக்கவங்க, பீரியட்ஸ் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்க, பிசிஓடி இருக்கவங்க எல்லாம் சாப்பிடும்போது எல்லாமே க்யூர் ஆகும். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த சுண்டைக்காயில். இந்த சுண்டைக்காயை கொஞ்சம் கசக்கும். இந்த கசக்காமல் எப்படி நம்ம ஊறுகாய் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டையுமே வந்து நல்லா வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். நல்லா ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இந்த சுண்டைக்காயை முழுசாகவே அப்படியே போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தோல் வெள்ளையாக மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டு, நீங்கள் பூண்டு நிறைய சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்து அதையும் வதக்கி எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சி சேர்த்துக்கலாம், இல்லை கொர கொரன்னு சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் இஷ்டம். அதே கடாயில் இன்னும் ஒரு 2 கரண்டி எண்ணெய் சேர்த்து கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 மிளகா உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான் மிளகா போடுறது. கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கரைச்சி வச்சது ரொம்ப தண்ணியாக கரைக்காமல் நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக சேர்த்துக்கிறோம். தண்ணியாகவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் கெட்டியாக சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் வேகமாக சுருண்டு வந்துடும் ஊறுகாய். காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா காரமாக இருந்தால் தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெயும் நிறையா இருக்கணும், காரம் உப்பு எல்லாமே சரியாக இருக்கணும். எது குறைஞ்சாலுமே ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். அதே மாதிரி நம்ம எடுக்கும்போது தண்ணி படாமல் எடுக்கணும். வெந்தயம் கடுகு வறுத்து வச்சு அதை பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்க்குறனால தான் ஊறுகாவோட டேஸ்ட்டே தனியாக தெரியுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்ல சிம்லேயே வச்சு நீங்கள் வேக வச்சிங்கன்னா சூப்பரான ஊறுகாய் ரெடி, சுண்டக்காய் ஊறுகாய் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாப்பாடு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கசக்காதுங்க, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கசக்கவே கசக்காது இந்த ஊறுகாய். 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க.